எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ தமிழ்நாட்டிலிருந்து தமிழக கேரளா எல்லையை தாண்டி வாளையாருக்குள்ளே வந்துட்டேன். இந்த வாளையாறு கிழக்கு கேரளாவோட கடைசி இடம். இந்த வாளையாறுலேருந்து இன்னொரு சின்ன அழகான ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் பேர் தான் நடுப்பதி. அங்கே தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன். இது வந்து அடர்ந்த காட்டுக்கு அடிவாரத்துலேயே இருக்குது. இந்த ஊருக்கு போகணுன்னா இந்த மலபார் சிமெண்ட்ஸ் இந்த கேட்டை தாண்டி தான் போகணும். அது இல்லாத இங்கே ஒரு ரயில்வே கேட்டும் இருக்குது. இந்த ரயில்வே கேட்டை தாண்டினோன்னா லெஃப்டில் மலபார் சிமெண்ட்ஸ், அதை தாண்டி போனால் இந்த நடுப்பதி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துடும். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த பாலக்காடு கணவாய் இந்த முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு சமதள நிலப்பரப்பு தான் வந்து இந்த கேரளாவிலேருந்து போக்குவரத்துக்கு மற்ற மாநிலங்களுக்கு போக்குவரத்துக்கு மெயின் பாதையாக இருக்குது. மித்த எந்த இடத்த பார்த்தீங்கனாலும் மலையை தாண்டி போகிற மாதிரி தான் இருக்கும். இங்கேயும் வந்து மலை இருக்குது. இந்த பக்கம் பாலக்காட்டில் இருந்துட்டு கர்நாடகா வரைக்கும் போகும். அந்த பக்கம் வந்துட்டு பாலக்காடு திரிசூர் அங்கே இருந்துட்டு அது வந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகும். இந்த இடைப்பட்ட இந்த கணவாய் தான் வந்து இப்போது நம்ம இருக்கிற இடம்.
இந்த அழகான நடுப்பதி ஊருக்கு போகிறதுக்கு பஸ் வசதியெல்லாம் இல்லைங்க. இந்த ஊர் மக்கள் வந்து பகல் நேரம்தான் வந்து அவங்க போக்குவரத்தெல்லாம் வச்சுக்குவாங்க. இரவு நேரங்கள் போக்குவரத்து வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா யானைகள் இங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் வரும்போது கூட வந்து ஒருத்தர் வந்து என்னை எச்ச எச்சரிக்கை பண்ணி தான் இங்கே அனுப்பிச்சார், யானை இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்பவே அழகாக இருக்குங்க. மழையே இல்லைனாலுமே வந்துட்டு பச்சையாக இருக்குது இந்த இடம்லாம். ஊருக்குள்ளே வந்துட்டேன். அது ஸ்கூல்லாம் இருக்கும் போல் இருக்குது. ஓ, இது ஒரு ஓரளவுக்கு பெரிய ஊர் தான். இந்த ஊரை தாண்டி இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட குவாரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் கூகுள் மேப்பில் காமிச்சது. இந்த நடுப்பகுதி கேரளாக்குள்ளே இருந்தாலுமே இங்கே இருக்கிற மக்கள் வந்து தமிழ் மக்கள் தான். இந்த நடுப்பதிக்கு அடுத்து தமிழக கேரளா எல்லை வரும். அதுக்கு அடுத்தது புதுப்பதி. அந்த வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். அதோ அங்கே தூரமாக தெரியுது அந்த மலை தான் வந்து இதோட எண்ட் பாயிண்ட்டு. ஆனால் நம்ம அங்கே போக முடியாது, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இந்த ஊரோடையே நான் வந்து திரும்பிட போகிறேன். அந்த மலையிலிருந்து லெஃப்ட்டு போனோம்னா அப்படியே இந்த மலம்புழா டேம் வரும். மலம்புழா டேம் வந்து இந்த பாலக்காடு இந்த அதோட அந்த மலை வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன சொல்கிறது, ரோட்டை அந்த அந்த மலையை சுற்றி மன்னார்காடு போகலாம். மன்னார்காடு, சிறுவாணி அணை, ம அப்படி போயிட்டு மன்னார்காட்டில் இருந்துட்டு கோழிக்கோடும் போகலாம். மன்னார்காட்டில் இருந்துட்டு ர மறுபடியும் ரைட்டில் ஏறி வந்தால் ஆனைக்கட்டி வந்து அட்டப்பாடி ஆனைக்கட்டி வந்து மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடலாம். இங்கே நிறைய பேர் தோட்டமெல்லாம் போட்டிருக்காங்க. ப்ரைவேட் இடம் இருக்குது. ஒரு அண்ணா வந்து இடையில பார்த்தேன், அவர் விசாரித்தேன், நடுப்பதி இவ்வளோ தானா, இதுக்கு மேலே ஊர் இருக்கான்னா, இதுக்கு மேலே இல்லை தம்பி, இதுக்கு மேலே போகாதீங்க, யானை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு ஒரு நூறு மீட்ரு மட்டும் போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு நான் கிளம்புனேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அங்கே ஆள் நடமாட்டமே இல்லை. தோட்டத்தில் சில பேர் வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறமா இன்னொரு விஷயம், இந்த நீங்கள் சிவா மீடியா பார்க்குறவங்களா இருந்ததுன்னா இந்த ஒரு தகவல் சொல்கிறேன். இந்த நடுப்பதி வந்து தான் வீரப்பன் வந்து திரும்பி போனது. இதுக்கு மேலே போக தெரியாமல் ஆள் வச்சு போனது. இங்கே தான் வந்து நிறைய சண்டையெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதை பார்க்குறவங்களுக்கு புரியும். இந்த தகவலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்துடும். ஆல்ரெடி ரிசர்வ் ஃபாரஸ்ட் கிட்டத்தட்ட வந்துருச்சு. இதுக்கு மேலே போகிறது ஆபத்து. மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஒரு அழகான கிராமத்தை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இதுதான் என்னோடய நோக்கம். இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.